ஸோ நம்மளும் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமில்லாமல் ஒரு படிப்பு, கஷ்டமில்லாத மிகப்பெரிய பணம், கஷ்டமில்லாத மிகப்பெரிய கார், கஷ்டமில்லாத நிறைய சொத்துக்கள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்மளாம் அடி வாங்க போகிறோம்னு அர்த்தம். பலவிதமான தோல்விகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இருக்கும். அந்த பயிருக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும். மழை அடிக்கும், புயல் அடிக்கும், வெப்பம் அடிக்கும். இதையெல்லாம் தாங்கி நின்ன பிறகு தான் நெற்கதிர்களாக வருது. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம். எதுவுமே இல்லாமல் சொகுசான காற்று, நல்ல வெப்பம், நல்ல மழை கொடுத்துட்டா பதர் தான் வந்தது, நெல்மணியே இல்லை. புரியுதுங்களா? நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா, அதிலிருந்தெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாமே இருக்கும். இருந்தால் தான், இதையெல்லாம் தாங்குனா தான் நம்ம ஒரு வெற்றிக்கே போக முடியும் அப்படிங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது இந்த கதை நாம் வெற்றியை நோக்கி நலமாக பயணம் செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இந்த கதையை சொல்கிறேன். கொஞ்சம் இந்த கதையை உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மை புரியும். எப்போ இந்த ஸ்பார்க் நம்ம மனசில் ஆகுதோ அடுத்த வினாடியிலிருந்து நாம் வெற்றியை நோக்கி நலமாக பயணம் செய்யலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி. அந்த விவசாயி பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக விவசாய தொழில் பண்ணிகிட்டு வர்றாரு. அவர் ஒரு நாள் இறைவனை கண்டபடி திட்டிகிட்ருக்காரு. இறைவா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? என் பயிரெலாம் நாசமாக போயிட்டுருக்குது. நெல் நெல் நான் பயிரிட்டேன், பத்து ஏக்கரும் பயிரிட்டேன், ஒன்றுமே எனக்கு வரல. உனக்கு எந்த நேரத்தில் மழையை கொடுக்கணும், எந்த நேரத்தில் வெப்பத்தை கொடுக்கணும், எந்த நேரத்தில் காற்றை கொடுக்கணுன்ட்டு ஒன்றுமே தெரியல. மாறி மாறி கொடுக்கறதுனால என் பயிர் பாரு, ரொம்ப காற்றடிச்சது, வாழை மரம் எல்லாம் சாஞ்சிருச்சு. ரொம்ப மழை வந்தது, நெல் பயிரெல்லாம் மூழ்கிடுச்சு. ரொம்ப வெப்பம் வந்தது, என்னோடய நெற்கதிர்கள் எல்லாமே வாடி போச்சு. ஸோ எது எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்றுமே உனக்கு தெரியல. எவன் தான் உன்னெல்லாம் இறைவன்னு படைச்சானோ தெரில. கரெக்டாக உங்ககிட்ட பவர் இருக்குது. ஸோ அந்த மர அந்த செடிக்கோ எந்த செடிக்கு மரத்துக்கு தேவையான ஒரு வெப்பத்தை, காற்றை, மழையை, தண்ணியை சிறப்பாக கொடுத்தன்னா சூப்பராக வளர்ந்துட்டு போகுது. ஏன் உனக்கு இது தெரிய மாட்டேங்குது? விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியல. உங்ககிட்ட ஏன் தான் இந்த மாதிரி பொறுப்பெல்லாம் நிறையா வச்சுக்கிட்டு எங்களையெல்லாம் கஷ்டப்படுத்துறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இறைவனை பார்த்து கண்ணா பின்னான்னு திட்டுறான் அந்த விவசாயி. உடனே இறைவன் வரார். என்ன மானிடா உன் பிரச்சனை, என்ன சொல்லு அப்படின்னோடனே, இல்லை உனக்கெல்லாம் விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரில, நாங்களாம் பரம்பரை பரம்பரையாக விவசாயத்துலேருந்து வந்தோம். ஒரு பயிருக்கு என்ன வெப்பம் வேணும், என்ன காற்று வேணும், என்ன தண்ணி வேணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை. அதனால் என்னால் எந்த ஒரு மகசூல் எடுக்க முடியல, லாபம் சம்பாதிக்க முடியல, என்னோடய குழந்தைகளுக்கு வளர்த்த முடியல, படிப்பு படிக்க வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் தான் இப்படி பண்ணுற? ஒன்றே ஒன்று செய், அத்தனை நிலத்தையும் என் கண்ட்ரோலில் கொடுத்துரு.
நான் எனக்கு ஒவ்வொரு பயிருக்கும் எப்போ வெப்பம் கொடுக்கணும், எப்போ காற்று கொடுக்கணும், எப்போ தண்ணி கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். நான் அதை செயல்படுத்திக்கிறேன். இந்த ப்ராசஸை என்கிட்ட கொடுத்துப்பார். அதுக்கப்புறம் இந்த விவசாயத்தில் நம்ம நாடு தலை சிறந்திருக்கும். என்ன சொல்கிற? ஏன்னா உனக்கு அறிவே இல்லை, இல்லை தெரிஞ்சவனையாவது கூட வச்சுக்கணும், அதுவும் பண்ண மாட்டேங்கிற. இப்படி பண்ணால் எப்படி? இதுக்கு ஏதாவது ஒன்று முடிவு சொல்லு அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட அந்த விவசாயி கேட்குறார். உடனே அந்த இறைவன் யோசனை பண்ணுறாரு. சரி ஓகே, நான் எடுத்த உடனே இந்த எல்லா இடத்தையும் நான் உன்கிட்ட கொடுக்க முடியாது. வேணால் உனக்கும் எனக்கும் ஒரு பந்தயம் வச்சுக்கலாம். ஒரு ஏக்கர் இடம் நான் தரேன். அந்த இடத்துல உனக்கு என்ன பயிர் வேணுமோ நீ வச்சுக்கோ. அந்த ஒரு ஏக்கர் இடத்துக்கு நீ தான் இறைவன், நீ தான் கடவுள். நீ என்ன வெப்பம் கேட்குறியோ, என்ன காற்றை கேட்குறியோ, என்ன மழையை கேட்குறியோ சிறப்பாக அது நடந்துடும். ஸோ நீ என்ன பயிர் வேணால் வச்சுக்கோ. பயிர் அறுவடை செய். அறுவடை செய்யும் பொழுது பக்கத்து நிலத்தை விட ஒரு கைப்பிடி அதிகமாக நீ நெல் எடுத்துட்டேன்னா இந்த மொத்த இடத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீயே கண்ட்ரோல் பண்ணிக்கோ, நான் ஒத்துக்கிறேன். விவசாயத்தை பற்றி உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, பரம்பரையாக விவசாயம் செய்கிறீங்க, நான் நம்புகிறேன். ஸோ சேலஞ்சுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறாரு. இவனுக்கு உடனே சந்தோஷம். சரி ஓகே, ஒரு ஏக்கர் இடம் கொடுக்குற, நான் தான் அந்த ஒரு ஏக்கருக்கு இறைவன். சரி நான் பார்த்துக்கலாம், நான் அறுவடை பண்ணோன்னா நான் கூப்பிட்றேன், நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் இந்த மொத்த இடத்தையும் என்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி சொல்கிறான். இறைவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த சக்தியை கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. இந்த விவசாயிக்கு ஒரே சந்தோஷம். அப்படியே அந்த ஒரு ஏக்கர் ரவுண்ட் பண்ணி பாத்தி கட்டுறாரு. அந்த ஒரு ஏக்கரில் நெற்கதிர்கள் வைக்கிறார். பக்கத்து தோட்டத்துலேயும் அதே எல்லாம் பயிரிட்டுருக்காங்க. ஆனால் இவன் மட்டும் அந்த ஒரு ஏக்கருக்கு எப்போ காற்று வேணும், எப்போ வெப்பம் வேணும், எப்போ தண்ணி வேணும், எந்த சூழ்நிலையில் மழை வேணும் அப்படின்னு சொல்லி இவன் நினைக்கிறப்பெல்லாம், இவன் எப்பப்போ நினைக்கிறானோ அந்த நேரத்துல எல்லாம் இந்த மூன்றும் நாலும் சிறப்பாக அந்த அந்த ஒரு ஏக்கருக்கு மட்டும் நலமாக கிடச்சிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா பயிரெல்லாம் ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப அற்புதமாக விளையுது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம், என்னடா இவன் தோட்டம் மட்டும் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது, நல்லா வளர்ந்துட்டுருக்கு. நம்ம மருந்தடிக்கிறோம், பூச்சி வருது, எலி வருது, எந்த தொந்தரவெல்லாம் இருக்குது, இவனுக்கு எந்த தொந்தரவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி மற்றவங்களாம் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவனுக்கு ஒரு கெத்து இருக்கட்டும், இன்னும் மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் அறுவடை பண்ணிவிட்டு இந்த இறைவனை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கெத்தாக நடந்து போகிறார். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆச்சு, நெற்பயிர்களெல்லாம் எல்லாம் வந்துருச்சு, மணிமணிகளாக முத்து முத்துக்களாக இருக்குது. பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரே பொறாமை, என்னடா இவனதில் மட்டும் சூப்பராக இருக்கே, என்ன செய்கிறானே தெரியலையே, நம்மளது நிறைய நெ எலி வந்துருச்சு, நிறையா மருந்தடிக்க வேண்டியதாக இருக்குது, நிறையா பூச்சிக்கள்லாம் இருக்குது, இவன் அந்த ஒரு ஏக்கரில் மட்டும் எதுவுமே இல்லையே, எல்லாமே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்ணால், அடுத்த நாள் அறுவடை செய்யணும். அதுக்கு டிராக்டரு வண்டியெல்லாம் சொல்லிவிட்டு ஆட்கள்லாம் சொல்லிவிட்டு அப்படி தோட்டத்துக்கு வராரு. அந்த ஒரு ஏக்கர் இடத்துக்கு வராரு. இறைவா, நாளைக்கு நான் கூப்பிடுவேன், அறுவடை பண்ணிவிடுவேன், பக்கத்து தோட்டத்துலேயும் அறுவடை பண்ணுறாங்க, ஒரு பிடி நெல் நான் அதிகமாக எடுத்துட்டேன்னா மொத்த விவசாய பூமியும் என் கண்ட்ரோலில் கொடுத்தோன்னோ நாளையிலேருந்து நான் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி கெத்தாக மனசுக்குள்ளே நினச்சிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெற்கதிர்களை பிச்சு பார்க்குறார் தன்னோட தோட்டத்தில். பார்த்தா பதராக இருக்குது. சரி ஓகே, ஏன்னா பதற வேஸ்ட்டு வரும், ஏன்னா ஒரு ஏக்கரில் நெல் போடும்போது கொஞ்சம் வேஸ்டேஜுங்கிறது ஆகும்னு நினச்சிட்டு பக்கத்து பயிரை பிக்கிறார். அதுவும் பார்த்தா பதராக இருக்குது. அதாவது முத்து முத்துக்களாக நெற்கள் இருக்குது, ஆனால் உள்ளே அழுத்தி பார்த்தா ஒன்றுமே இல்லை. பயங்கர டென்ஷன் ஆகிட்டான் அந்த விவசாயி. ஒரு நாலஞ்சு லைனாக பறித்து பறித்து பார்க்குறான், எல்லாம் பதறாகவே இருக்குது, எதுலேயுமே நெல் இல்லை. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இந்த இறைவன் நம்மளை சீட் பண்ணிட்டாரு, இந்த இறைவன் நம்மளை ஏமாற்றிட்டாரு, எங்கே நான் ஜெயிச்சிருவனோ அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு பொறாமை. அதனால் அவர் இறைவன் சக்தியை பயன்படுத்தி இந்த மாதிரி செஞ்சிட்டாரு, இறைவனை நாளைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கர கோவப்படுறான். இறைவா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, நீ இந்த மாதிரி செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லி பண்ணும்போது இறைவன் வந்துட்டார். என்னப்பா மானிடனே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற, என்ன சொல்லு அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீ வந்து என்னை ஏமாற்றிட்ட, என்னை கழுத்தறுத்துட்ட, என்னை துரோகம் பண்ணிட்ட, நீ சொன்ன மாதிரி நான் கரெக்டான காற்று, வெப்பம், மழை, தண்ணீரெல்லாம் நான் கரெக்டாக தான் கொடுத்தேன், நல்லா வளர்ந்துருச்சு, ஆனால் மணிகள் இல்லை, ஸோ நீ வந்து என்னை ஏமாற்றிட்ட, சீட் பண்ணிட்ட, ஏன்னா எல்லா சொத்தும் என் கண்ட்ரோலில் வந்துடும், நான் இறைவன் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி நீ என்னை ஏமாற்றிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறான். அப்போ இறைவன் சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொல்லுங்கள் அப்படி இறைவா அப்படின்னு சொல்லும்போது அந்த இறைவன் சொல்கிறாரு, எப்பா நான் வந்து மழையை கொடுக்குறேன், காற்றை கொடுக்குறேன், வெப்பத்தை கொடுக்குறேன், எல்லாமே நான் கொடுக்குறேன். ஸோ ஒரு பயிர் நான் மிகப்பெரிய மழையை கொடுக்கும்போது எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு தேவையான தண்ணீரை மட்டும் அது எடுத்து உயிர் வாழுது. அதே மாதிரி நான் வந்து மிகப்பெரிய ஒரு காற்றை கொடுக்கும் பொழுது எவ்வளோ தூரம் அதனால் தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த காற்றை அந்த பயிர் தாங்குது. அந்த தாங்கக்கூடிய சக்தி அந்த பயிருக்கு வரணும். ரொம்ப வறட்சியாக இருக்கிற காலத்தில் அந்த வேர்கள் எவ்வளோ தூரத்தில் தண்ணி இருக்கோ அதை தேடி அந்த வேர்கள் போகும். ஸோ இந்த சூழ்நிலைகள், இந்த கஷ்டங்கள் எல்லாம் அந்த பயிர் தாங்குனாதான் நெல்மணிகள் முத்து முத்தாக அதில் வரும். அதே மாதிரி இயற்கையில் பல பூச்சிகள், எலிகள் இதெல்லாம் வந்து அதை தாக்கணும். இதையும் தாண்டி தன்னோட சக்தியால் பல வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் இருந்தாலும் இதுக்கப்புறம் அது மணிகளை வந்து சிறப்பாக நமக்கு கொடுக்குது. ஸோ எந்த ஒரு செடியுமே, எந்த ஒரு பயிராகட்டும், எந்த ஒரு நெற்கதிராகட்டும் இயற்கையை தாங்கி அந்த சூழ்நிலையை கடந்து போனால் மட்டும்தான் சாதிக்க முடியும். இவ்வளோதான், உனக்கு இது புரியல அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொல்கிறார். இதுதான் கதை. உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவதுங்க, நம்ம வாழ்க்கை அப்படின்னா பலவிதமான தோல்விகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இருக்கும்.
அந்த பயிருக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும். மழை அடிக்கும், புயல் அடிக்கும், வெப்பம் அடிக்கும். இதையெல்லாம் தாங்கி நின்ன பிறகு தான் நெற்கதிர்களாக வருது. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம். எதுவுமே இல்லாமல் சொகுசான காற்று, நல்ல வெப்பம், நல்ல மழை கொடுத்துட்டா அதில் வந்து பார்த்திங்கன்னா நெல் அரிசி வராது. புரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கவலைகள். என் பையன் நான் சொல்கிறத கேட்குறதில்ல, நான் ஒரு பிஸ்னஸ் செஞ்சேன், அதில் நான் நினச்ச பணம் வரல, ஒருத்தருக்கு நான் பணம் கொடுத்துருந்தேன், அவர் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நான் வேலை நல்லா தான் செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியான வேலை கிடைக்கல, நான் நினச்ச சம்பளம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவைகள் பல விதமாக இருக்குது. ஒரு சொத்து கேஸ் நடந்துகிட்ருக்கு, எனக்கு அது வந்தால் தான் என் கடனெல்லாம் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் நிறைய நம்ம மனசில் வச்சுருக்கோம். ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா, அதிலிருந்தெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாமே இருக்கும். இருந்தால் தான், இதையெல்லாம் தாங்குனா தான் நம்ம ஒரு வெற்றிக்கே போக முடியும் அப்படிங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. புரியுதுங்களா? இந்த இடத்துல கொஞ்சம் கருணையோடு நம்ம மனசில் நம்ம செயல்பட்டால், சரி ஓகே, இந்த சூழ்நிலை எதையோ ஒன்று இறைவன் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சூழ்நிலை நடந்திருக்கு அப்படின்னு உங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். எந்த பிரச்சனை வேணால் இருக்கலாம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உறவு முறை பிரச்சனையாக இருக்கலாம், நீங்கள் நினச்சது நடக்காமல் இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், ஒரு கார் வாங்குறதா இருக்கலாம், பொண்ணு கல்யாணம் பண்ணுறதா இருக்கலாம், ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், மாமனார் மரு மருமகள் பிரச்சனையாக இருக்கலாம், எது வேணால் இருக்கட்டும். கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஓ, இந்த சூழ்நிலை நமக்கு ஏன் நடந்ததுன்னா எதையோ ஒன்று இந்த இறைவன் எனக்கு உணர்த்துறாரு. ஸோ இதிலேருந்து நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் எப்போ உங்கள் மனதளவில் இந்த சூழ்நிலைகள் ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக தான் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு எப்போ நீங்கள் அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரீங்களோ, அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு உங்கள் மனசு வந்ததுன்னா அதிலிருந்து நீங்கள் ஜெயிக்கலாம். என்ன தேவையோ அதை விட இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை சிறப்பாக கொடுக்கும். ஏன்னா அந்த விவசாயி தேவையான காற்று, தேவையான வெப்பம் எல்லாம் அந்த நெல்லுக்குண்டான அனைத்து சொகுசு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் சிறப்பாக கொடுத்தார். ஆனால் அதோட அவுட்புட் என்ன வந்தது? பதர் தான் வந்தது, நெல்மணியே இல்லை. ஏன்னா அந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் கொஞ்சம் கூட கஷ்டத்தை, வருத்தத்தை, வேதனையை எதுவுமே அந்த நெல் பயிர் ஃபேஸ் பண்ணல. ஸோ நம்மளும் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமில்லாமல் ஒரு படிப்பு, கஷ்டமில்லாத மிகப்பெரிய பணம், கஷ்டமில்லாத மிகப்பெரிய கார், கஷ்டமில்லாத நிறைய சொத்துக்கள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்மளாம் அடி வாங்க போகிறோம்னு அர்த்தம். எத்தனை பேர் புரியுதுங்க? புரியுதுங்களா? அதனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஒரு கஷ்டங்கள், ஒரு வருத்தங்கள், ஒரு வேதனைகள், ஒரு துக்கங்கள் இருக்கும். இருந்ததுன்னா இது இயற்கை எதையோ ஒன்று நமக்கு உணர்த்துது அப்படிங்கிற மனதளவில் நீங்கள் தெளிவாக இருந்தால், அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்தால் இந்த இறைவன், இந்த கடவுள், நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த யூனிவர்ஸ் நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன கேட்குறோமோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ இந்த கதையை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த ஒரு கதை போதும் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிளை உண்டு பண்ணோம். ஸோ சிறப்பாக இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான கதையோட உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய கதையை சிறப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.